வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் MANO audios. நாம் இன்னைக்கான வீடியோ பதிவில் நேற்றைக்கு நமது சேனலில் ஆடியோ டெஸ்ட் போட்ட அந்த 2.1 ஆம்பிளிஃபயரை வாங்கிட்டு போகிறதுக்காக சுந்தர் அப்படிங்கிற தம்பி வந்து திண்டுக்கல்ல இருந்து நமது மனோ ஆடியோஸை தேடி வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட அவங்களுக்கு ரெடி பண்ண இந்த 2.1 ஆம்பிளிஃபயரை வந்து நான் ஃபுல்லாக போட்டு காமிச்சாச்சு. அவங்களும் ப்ளூடூத்தில் வந்து ப்ளே பண்ணி பார்த்தாங்க. அவங்களுடைய கருத்துக்களை நாம் இப்போ என்னன்னு சொல்லி கேட்கலாம். வீடியோவோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பா, வாங்க வீடியோவுக்குள்ளே வந்த விஷயத்தை பற்றி பார்க்கலாம். சுந்தர் தம்பி, நீங்கள் வந்த விஷயத்தை பற்றி சொல்லுங்கள்.
சம்பவம் அசம்பிள் கொடுத்தோம்னே.
ம் ம்
செட்டு வந்து லேட்டாச்சு. ஆனால் லேட்டாக கொடுத்தா லேட்டஸ்ட்டாக கொடுத்துறீங்க.
சரி.
தரமான சம்பவம், நல்லா இருக்குண்ணே.
ம் நேற்றைக்கு நான் உங்களோட ஆம்பிளிஃபயரை வந்து வீடியோவில் போட்டிருந்தேன்ல, ஆடியோ கேட்டிங்களா?
ஆமாண்ணே. அதில் கேட்டது அதை விட இன்னும் தெளிவாக இருக்குண்ணே.
ம்
இதில் ஹெட்ஃபோனில் கேட்டதை விட நேரில் இன்னும் ரொம்ப தெளிவாக இருக்குது.
ஹெட்ஃபோனில் கேட்டதை விட தெளிவாக இருக்கு. ம் சரி, ஏன் இவ்வளோ நாள் லேட் ஆச்சு? லேட்டானது என்னோடய சந்தர்ப்ப சூழ்நிலையில் லேட் ஆயிடுச்சு. என் மேலே உள்ள நம்பிக்கையில் இவ்வளவு நாள் காத்திருந்தீங்க. உங்களுக்காக நான் வந்து ரொம்பவும் ரிஸ்க் எடுத்து தான் இந்த ஆம்பிளிஃபயரை வந்து தரமாக உருவாக்கி கொடுத்துருக்குறேன்.
சிறப்பாக பண்ணி கொடுத்தீங்கண்ணே.
உண்மையிலேயே இந்த ஆம்பிளிஃபயரில் உள்ள ஆடியோ குவாலிட்டி வந்து ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக வச்சு பார்த்தீங்க. சப்வூஃபரோட பேஸு, லெஃப்ட் ரைட்டு, ட்ரிபிள் இது எல்லாமே உங்களுக்கு ஓகேவா?
சூப்பராக இருந்துச்சுண்ணே.
ம் ம் ஒரு படி மேலே தான் இருக்கா?
எல்லாமே தரமாக இருந்துச்சு. எதிர்பார்த்த மாதிரி, எதிர்பார்த்ததோட ஒரு மேலே தானே இருக்குது. மேலே தானே இருக்குது.
உங்களுக்கான ஆம்பிளிஃபயர்னு சொல்லி வீடியோவில் போட்டோம். அதே ஆம்பிளிஃபயர் தான் இப்போ உங்கள் கண் முன்னாடியே இருக்குது.
ஆமாண்ணே. ஆமாண்ணே, அதே ஆம்பளை தான். ஆமாண்ணே.
அப்போ ஹெட்ஃபோனில் கேட்டதை விட நேரில் கேட்குறதுக்கு இன்னும் பெஸ்ட்டாக இருக்குங்க.
நேரில் சிறப்பாக இருக்குண்ணே. பெஸ்ட்டாக இருக்குது.
சரி, இதுக்கு என்ன சப்வூஃபர் யூஸ் பண்ண போகிறீங்க?
JBL போடலான்னு இருக்குண்ணே.
இந்த ஆம்பிளிஃபயருக்கு வந்து 10 இன்ச்சு போடலாம், 12 இன்ச்சு போடலாம், 8 இன்ச்சு வந்து போடக்கூடாது.
சரிண்ணே. சரிண்ணே.
லெஃப்ட் ரைட் வந்து 8 இன்ச்சு ஊப்பர் ஸ்பீக்கரு அல்லது 10 இன்ச்சு ஊப்பர் ஸ்பீக்கரு இல்லை 12 இன்ச்சு ஊப்பர் ஸ்பீக்கர் வரைக்கும் லோட் பண்ணிக்கலாம்.
சரிண்ணே.
ஒன்று 4 ஓம்ஸாக இருக்கணும், இல்லை 8 ஓம்ஸாக இருக்கணும். காலையில் எத்தனை மணிக்கு ஊர்லேருந்து கிளம்புனீங்க?
காலைல நாங்கள் ஒரு 6:30 7 மணிக்கு கிளம்புனோம்ண்ணே.
வீடியோ பார்த்துட்டு தான் கிளம்புனீங்களா இல்லை நாங்கள் ஃபோன் பண்ணி சொன்னோம்?
இல்லை, நீங்கள் கூப்பிட்டீங்கண்ணே.
நைட்டே ஃபோன் பண்ணி கூப்பிட்டீங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கூப்பிட்டோம், வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி, அதனால் வந்துட்டீங்க.
நீங்கள் ஃபோன் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வீடியோவே பார்த்தேன்.
வீடை எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிருந்தீங்க?
நீங்கள் லொக்கேஷன் போட்டீங்கன்னா அந்த லொக்கேஷன் வந்துட்டேனே.
கூகுள் மேப்பில் அடிச்சிட்டிங்களோ?
கூகுள் மேப்பில் கரெக்டாக அங்கேயே வந்து வீட்டுக்கு வந்து விட்டுருச்சுண்ணே.
வீட்டுக்கே வந்து விட்டுருச்சா?
ஆமாண்ணே, கரெக்டாக இருக்குண்ணே.
மேப்பில் கரெக்டாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் வந்து ஏமாற்றிட்டு ஊரை விட்டு ஓடிடுவேனா?
அந்த நம்பி அப்படி இருந்தால் நாங்கள் எதுக்குண்ணே இவ்வளோ தூரம் வர்றோம், இல்லை இதை பண்ணுறோம் கொடுப்பேன்னு நம்பிக்கை இருந்துச்சு.
ம்
ஆனால் கொஞ்சம் லேட்டாச்சு.
ம்
லேட்டாக கொடுத்தாலும் லேட்டஸ்ட்டாக கொடுத்துறீங்க, பரவாயில்ல, மகிழ்ச்சிண்ணே.
உங்களுக்கு சந்தோஷம் தானே? சரி, இப்போ உங்கள் ஆம்பளி பேரை வந்து பேக் பண்ணி தரேன், நீங்கள் கொண்டுட்டு போகலாம்.
சரிண்ணே. இப்போ தம்பிக்கு உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேண்ணே, கேட்டாப்புல.
ஆமாம் ஆமாம், அது அண்ணன் கூட கூப்பிட்டு வந்தீங்க.
ஆமாம், அவர் பேர் கண்ணன்.
தம்பி பேர் என்ன பேர்? கண்ணன். நீங்களும் திண்டுக்கல் தானா? திண்டுக்கல்ல இன்னும் விஜயகுமாருக்கு ஒரு 5.1 ரெடி பண்ண வேண்டிய இருக்குது.
ஆமாம், நம்ம ஃப்ரெண்டு தானே அவர். ஆமாம், ஃப்ரெண்டு தான் அவர்.
திண்டுக்கல்லில் நிறைய ஆடியோஸ் நிறையா பண்ணுறவங்க இருக்காங்கல்ல, திருப்தி இல்லையா?
அந்தளவுக்கு திருப்தி இல்லைண்ணே, திருப்தி இல்லைண்ணே. நம்ம யாரும் குறை சொல்லக்கூடாது.
எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 பேர் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் சேனல் நிறைய.
பண்ணுறாங்கண்ணே, நிறையா பண்ணுறாங்க. யாரும் நம்ம குறிப்பிட்டு குறை சொல்லக்கூடாது. நமக்கு திருப்தி இல்லை.
ம் நம்ம உங்களுக்கு திருப்தி இல்லை, அதனால் மன ஆடியோஸை தேடி வந்திருக்கீங்க.
ஆமாம், எனக்கு வந்து நீங்கள் பண்ணி கொடுத்து. ஆமாண்ணே, நான் உங்களை 3-4 வருஷமாக ஃபாலோ பண்ணேன்.
ம்
ஃபாலோ பண்ணி இன்றைக்கி தான் ஒரு வந்து அது ஒரு வெற்றி கிடைச்ச மாதிரி எனக்கு இருக்குது.
இன்னைக்கு தான் ஆம்பு கிடச்சிருக்குது.
ஆமாம், ஆமாண்ணே, நான் எதிர்பார்த்த எஃபெக்ட்டு அந்த எல்லாமே இன்றைக்கி தான் வந்து எனக்கு முழு திருப்தியை கொடுத்த மாதிரி இருக்குது.
சரி. ம் ம் பேஸ் ரிசல்ட் எப்படி, நல்லா திருப்தியாக பிடிச்சிருக்கா?
சிறப்புண்ணே, பேசு சிறப்புண்ணே,
லெஃப்ட் ரைட் கிளாரிட்டி.
நல்லா இருக்குண்ணே.
தம்பி பேர் என்ன பேர்?
கண்ணன்.
கண்ணனா.
கண்ணன்.
உங்களுக்கு வந்து 5.1 வேணுமா?
ஆமாம். இப்போ நீ இந்த 2.1ல் உள்ள குவாலிட்டி நீங்கள் செஞ்சு தந்த வேலை எல்லாத்தையுமே பார்த்து இப்போ நான் உங்கள்கிட்ட 5.1க்கு நான் ஆர்டர் கொடுக்கலான்னு இருக்கேன்.
சரி, இங்கே லேட் ஆகும்ல கொஞ்சம்,
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பொறுமையாக பார்த்தா நாங்கள் தரமாக பார்த்து கொடுங்க. அவ்வளோதான், அவ்வளோதான்.
தரமாக செஞ்சு. சரி, ரைட்டு, ஓகே, ரெடி பண்ணி தரேன்.
ம், கண்டிப்பாக
நானும் இதே மாதிரி ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன். நீங்கள் திரும்பவும் நீங்கள் வந்து வீட்டிலே வந்து வாங்கிட்டு போங்க, சரியா?
கண்டிப்பாக. ஓகே. எனக்கு இது வந்து டைம் எடுத்தாலும் எனக்கு இதே மாதிரி நல்லா குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துருங்க.
ம்
அவ்வளோதான்.
ம் லேட்டானாலும் உருப்படியாக திருப்தியாக செஞ்சு கொடுக்கணுன்னு தான் நானும் ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் நல்ல தரமான பொருள்களை வாங்கி போட்டு ப்ராப்பராக நீட்டாக பண்ணி கொடுக்குறேன்.
கண்டிப்பாக.
சும்மா ஏனா தானோன்னு செய்யாமல் நம்ம கொடுக்குற பொருள் வந்து ஒர்த்தாக இருக்கணும், அவ்வளோதான்.
இல்லை, நல்லா உண்மையில நல்லா சிறப்பாக இருக்குண்ணே.
சரி, சந்தோஷம் தானே?
சந்தோஷம்ண்ணே.
சந்தோஷம்.
சரி, ரைட்டு, பேக் பண்ணி தரட்டுமா?
பேக் பண்ணிடலாண்ணே.
சரி, உங்களுக்கும் 5.1 ரெடி பண்ணி தரேன்.
கண்டிப்பாக. 5.
வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க, ரொம்ப அவசரப்படக்கூடாது, சரியா?
கண்டிப்பாக. ஓகே. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பொறுமையாகவே
கொஞ்சம் ஆர்டர் இருக்குது, இன்னும் ஒரு 15 ஆர்டருக்கு மேலே இருக்குது. அதில் இப்போ இந்த வர்ற வாரத்தில், இந்த வாரத்தில் எல்லாம் சேர்த்து இன்னும் ஒரு 5 ஆர்டர் க்ளோஸ் பண்ணிடுவோம். இந்த சென்னை ரமேஷுக்கு ரெடி பண்ணது இன்னைக்கு கொரியர் பண்ண போகிறோம். சுந்தருக்கு ரெடி பண்ணதை கையில் கொடுத்துருவோம். இந்த 4.1 ஆம்பிளிஃபையர் ஆட்டோவுக்கு ஒன்று ரெடி பண்ணது இங்கே இருக்குது. அதை வீடியோ போட்டுட்டு முனிசாமி சென்னைன்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறாரு, அந்த அண்ணனுக்கு அதை அனுப்பிச்சி விடணும்.
ஆமாண்ணே. ஆமாம், ஒரு தம்பிண்ணே. ஆமாண்ணே.
அந்த மாதிரி மேலே ஒரு 2.1 பிரேம்குமாருக்கு இதாகிட்டு இருக்குது, அதை ஆடியோ டெஸ்ட் எடுக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் முடித்தோம்னா இன்னும் ஒரு 4-5 எண்ணம் குறைஞ்சி போகும். அதுக்கடுத்து ஒரு 10 ஆர்டர் தான் இருக்கும். அதையும் மேக்ஸிமம் ஒரு 2 வீக்ஸில் முடித்தோம்னு சொன்னால் அப்புறம் ஃப்ரீ ஆயிரும்.
சரிண்ணே.
நார்மலாக இன்னும் அதை விட பெஸ்ட்டாக பெட்டரான ஆம்பிளிஃபயரில் ரெடி பண்ணுவோம், சரியா? அதுக்கு இடையிலே உங்களுக்கும் ஒரு ஆம்பிளிஃபயரை போட்டு தரேன்.
ஓகே ஓகே.
ம் ம்
கஸ்டமருக்கு ஒன்று சொல்லிடுறேண்ணே.
மனோ ஆடியோஸ் கஸ்டமர்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
ம் ம்
உங்களுக்கு பொறுமைக்கேற்ற நிறைவு கண்டிப்பாக கிடைக்கும். அவசரப்பட வேணாம்.
ம்
அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க யாரும் கோவப்பட வேணாம். கண்டிப்பாக வந்து நல்லா அண்ணன் வந்து நல்லா ரிசல்ட் கொடுத்துருக்காப்புல. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன்.
ம்.
சிறப்பாக கொடுத்துருக்காப்புல. லேட்டாக கொடுத்தாலும் லேட்டஸ்ட்டாக கொடுத்துருக்காப்புல. கொஞ்சம் பொறுமையாக இருங்க கஸ்டமருங்கெல்லாம்.
நீங்கள் என்ன வேலை பார்த்துட்ருக்கீங்க தம்பி?
நம்ம டிரைவர்ண்ணே.
டிரைவர் தானே.
ஆமாண்ணே.
சரி, ரைட். எங்கே லோக்கலில் தான் ஓடுவீங்களா?
இல்லை, முதல் லைன் ஓட்டிகிட்டு இருந்தேண்ணே, இப்போ லோக்கல் தான் ஓட்டிகிட்டு இருக்கேண்ணே.
லோக்கல் ஓட்டிகிட்டு இருக்கிறீங்களா?
ஆமாண்ணே, திண்டுக்கல் லோக்கல் ஓட்டிகிட்டு இருக்கேண்ணே.
இப்போ இந்த ஆம்பளை பேர் வீட்டில் வச்சு கேட்குற மாதிரி.
வீட்டில் வச்சு கேட்குறதுண்ணே.
சரி, டூ வீலரில் தான் வந்திருக்கீங்க.
ஆமாண்ணே.
இன்னும் திரும்ப போனால் அங்கேருந்து எவ்வளோ தூரம் நேரம் ஆகும் திண்டுக்கல் போகிறதுக்கு?
அவ்வளோதானே, ஒரு 2.5 மணி நேரம் இல்லை 3 மணி நேரம் ஆகும்ண்ணே.
பஸ்ஸே 2.5 மணி நேரம் மதுரை போகுது.
நமக்கு பைபாஸ் தானே ஒரே ரோடு, அது நான் ஸ்டாப்பாக போய்க்கிறோம்ண்ணே.
அதனால் 3 மணி நேரத்தில் போயிடலாம்.
3 மணி நேரம் ஆகும்ண்ணே.
சரி, ரைட், ஓகே. சரி, மனாடிஸை தேடி வந்ததுக்கு ரொம்பவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
நாங்கள் தானே உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
சரி.
நாங்கள் நினச்சதை விட ஒரு படி மேலே கொடுத்துருக்கீங்க.
ம்.
அதனால் நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
சரி, ரைட், ஓகே. இப்போ பேக் பண்ணி கொடுக்குறேன்.
சரிங்க.
ம்.
மனோ ஆடியோஸோட சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லோரும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நான் என்னோடய ஆம்பிள் பரம் வாங்கிட்டேன். அண்ணன் வந்து நல்லா பண்ணித்தராப்புல. கொஞ்சம் பொறுமையாக இருந்து வாங்கிக்கோங்க.
சுந்தர், உங்கள் ஆம்ப் வந்து பேக்கிங் பண்ணி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து வாங்கிட்டு சந்தோஷமாக போய் ஊரில் போய் போட்டு கேளுங்க.
ஆமாண்ணே,
நான் சொன்ன மெத்தடில் ஸ்பீக்கர் செட்டப் எல்லாமே மாட்டிக்கோங்க. சப்வூஃபரும் 12 இன்ச்சு மாட்டிக்கோங்க. நீங்கள் வந்து ஓவல் ஸ்பீக்கர் வந்து வச்சுருக்கதா சொன்னீங்க. அது கூட எக்ஸ்ட்ரா 2 டியூட்ரு வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
ஆமாண்ணே.
ஒரு ஸ்பீக்கருக்கு வந்து 2 2 டியூட்ரு வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலாம். இப்போ இந்த ஆம்பை பற்றின உங்களுடைய கருத்து ஃபைனலாக என்ன சொல்ல வர்றீங்க, அது மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ண வீடியோ பார்த்துருப்பீங்க, ஹெட்ஃபோன்லேயும் கேட்டிருப்பீங்க. அதோட குவாலிட்டியும் இதோட குவாலிட்டியும் எப்படி இருந்தது? இங்கே கேட்டதுக்கும் யூடியூப்பில் நீங்கள் வீடியோ பார்த்ததுக்கும் எப்படி இருந்தது?
யூடியூப்பில் பார்த்தோன்னா நல்லா நல்லா சிறப்பாக இருக்குண்ணே.
ம் ம் ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கு. ஹெட்ஃபோனில் என்ன கேட்குறோமோ அதே விட தெளிவாக நல்லாயிருக்கு.
ரொம்பவும் நல்லாயிருக்கு.
ரொம்ப சூப்பராக இருக்குண்ணே.
ரொம்பவும் பிடிச்சிருக்குதா இதில் உள்ள ஆடியோ குவாலிட்டி?
ரொம்ப பிடிச்சிருக்கு. மன நிறைவாக இருக்குது, நிறைவாக இருக்குது.
மன நிறைவாக இருக்குது. மன நிறைவுக்காக வேண்டி தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு ஆம்பிளிஃபயரை வந்து உருவாக்குறோம். நீங்கள் மன ஆடியோஸை தேடி வீட்டுக்கு வந்ததில் எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சந்தோஷமாக ஊருக்கு கிளம்பலாம். போயிட்டு திரும்பவும் வாங்க. எப்பவும் மன ஆடியோஸோட கதவு உங்களுக்காக திறந்திருக்கும். நன்றி.
கண்டிப்பாண்ணே.